வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எழுபத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பொங்கலூர் போகிற வழியில் சாந்தி மஹால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த சாந்தி மஹாலுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய எழுபத்தி நாலு சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமிக்கு மூணு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி மண் ரோடு, இன்னொரு பக்கம் இருபத்தஞ்சு அடி, இன்னொரு பக்கம் இருபத்தஞ்சு அடி, மூணு பக்கம் ரோட்டோட தார் ரோட்டு மேலே எழுபத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தார் ரோட்டு மேலேயே இதாங்க பூமி. அந்த வேப்ப மரத்தை ஒட்டி பூமிங்க. அந்த கல்லுக்கால் கல்லுக்கால் வரைக்கும் பூமி இருக்குதுங்க. இந்த பைக்கு நிற்கிறது முப்பது அடி ரோடுங்க. மூணு பக்கம் ரோடுங்க. பைக்கு நிற்கிறது முப்பது முப்பது அடி ரோடு. கல்லுக்கால் பக்கத்தில் ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு. பூமியோட கடைசியில் ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு. மூணு பக்கம் ரோட்டோட தார் ரோடு பேஸில் எழுபத்தி நாலு சென்டு பல்லடத்துலேருந்து ஆறே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க பூமி. பூமியை சுத்தப்படுத்தாதனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. நல்லா டோசர் விட்டு ஒரு ஓட்டு ஓட்டி விட்டோம்னா பூமி லட்சணமாக நீட்டாக இருக்குங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்கிறனால நீங்கள் ரீல் சேல் பண்ண முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமி. இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். இதுதாங்க பூமி. சுத்தப்படுத்தினா பூமி நல்லா நீட்டாக இருக்குங்க. மூணு பக்கம் ரோடு இருக்கிறது ப்ளஸ்ஸுங்க. தார் ரோடு மேலேயே இருக்கிறது ப்ளஸ்ஸுங்க. பல்லடத்துல இந்த ஆறே ஆறு கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப பர்பஸ்க்கு வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா லேண்டு க்ரோத் ஆகுங்க. பாருங்கள், இது இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இந்த கல்லுக்கால் ஒட்டி. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. நன்றி, வணக்கம்.